Then Pothigai மலை. உலகின் மூத்த பழமையான மொழியான தமிழ் பிறந்தது இந்த பொதிகை மலையில்தான். வற்றாத ஜீவநதியான தாமிரபரணி பிறந்ததும் இந்த மலையில்தான். நெல்லை சீமையில் தென்பொதிகை தென்றல் வீசும் சிங்கை நகரந்தனை மையப்படுத்தி then Pothigai tamil makkal என்ற தலைப்பில் இந்த வீடியோவை உங்களிடம் பகிர்வதன் மூலம் மகிழ்கின்றேன் நான்.
3, 4, 5, 6, 7. எனக்கு 8. எனக்கு 9 வயசு. 10, 11, 12, 13,
14, 15,
16, 18,
17,
19.
வயசு 20,
21,
22, 23, 24,
25,
26,
27,
28,
29.
எனக்கு வயசு 30.
வயது 31.
எனக்கு வயது 32.
எனக்கு வயசு 33.
என் வயசு 34.
35.
எனக்கு வயது 36.
எனக்கு வயது 37.
எனக்கு வயசு 38.
39.
40.
வயது 41.
42.
எனக்கு வயசு 43. எனக்கு வயது 44.
எனக்கு வயது 45.
46.
47. வயசு 48.
49 வயசாச்சு.
எனக்கு வயது 50.
51.
வயசு 52.
53.
என் வயது 54. வயசு 55.
56 வயசு.
57.
58.
59.
வயசு 60.
61.
எனக்கு வயசு 62.
எனக்கு வயசு 63.
64.
எனக்கு வயசு 65.
66. 67 வயசு ஆகுது.
எனக்கு வயசு 68.
வயது 69.
வயசு 70.
71.
72.
73. 74. 75 வயசு.
எனக்கு வயசு 76.
வயசு 77. எனக்கு வயசு 78.
எனக்கு 79 வயசு. எனக்கு 80 வயசு.
81.
82.
83.
84.
85 வயசு எனக்கு.
86.
87.
எனக்கு வயசு 88 ஆகுது.
வயசு 89. 90 வயசு.
91.
92 ஆகுதுயா.
93 வயசு.
வயசு 94.
95. எனக்கு 96 வயசு.
97.
98.
99.
100 100.
Then Pothigai தென்றல், தாய் தமிழ், தாமிரபரணி இவற்றைப் போல் சாதி சமய பாகுபாடுகளை கடந்து மனிதம் காப்போம், மனிதநேயம் விதைப்போம், தமிழ் விதைப்போம். நன்றி.